இவ்வாறான இடர்களை ஒரு அதாவது வந்து ஊடக வலதுசாரி ஊடகங்கள் கொடுக்கின்றன என்கின்ற உண்மையைத்தான் நாங்கள் இங்கே பிரித்து பார்க்க வேண்டும். அவர் அதாவது இந்த விடயத்தை அவர் எவ்வாறு கையாள வேண்டும் என்றது அவருக்கு தெரியும். அவர் தனது அனுபவங்களையும் ஆளுமையின் மூலமும் தான் அந்த பதவிக்கு சென்றவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், தெரிந்திருக்கின்றோம்.
என்ன ஒரு சமூகமே பயங்கரவாத சமூகமா என்ன? இப்பொழுது தமிழ் சமூகத்தில இருந்து வந்தவர் என்கிறதுனாலே gary anandasangaree அவர்கள் இவ்வாறு ஒரு பயங்கரவாதம் குறித்த கருத்தும் சர்ச்சையும் அங்கே ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அது உண்மையிலுமே முழுக்க முழுக்க அது gary anandasangaree அவர்களினுடைய பிரச்சனை மாத்திரமல்ல. இவ்வளவு காலமும் தமிழ் கனேடியர்களாக க- கனடாவினுடைய பொருளாதாரத்திலும் இன்னொரு என்ன செயற்பாடுகளிலும் ஒரு பெரும் பங்கு வகித்துக் கொண்டிருக்கிற தமிழர்கள் முழுவதற்கும் முழு எல்லார் மேலேயும் சேறு பூசுகிற ஒன்றாகத்தான் இருக்கும். எல்லோரையுமே ஒரு பயங்கரவாதம் என்கிற திரையின் கீழே பார்ப்பது போலத்தான் தோன்றும் இல்லையா? ஆக
நியாயத்தன்மை, அதாவது நேர்மை, தாங்கள் இருக்கின்ற நாட்டிற்கு நேர்மையாக, கனடாவிற்கு நேர்மையாகவும், தங்கள் தங்களுடைய மனச்சாட்சிக்கு நேர்மையாக இருந்தாலே பெரிய விடயமாக இருக்கும். ஏனென்றால் மனச்சாட்சியை விற்றவர்கள் தான் மகத்தானவர்கள் போன்று காட்டப்படுகின்ற ஒரு செயற்பாட்டின் மமதையில் அல்லது ஒரு மயக்கத்தில் தமிழினம் இருக்கின்றது. பொய் சொல்ல தெரிந்தவர் தான் முன்மேசையில் இருக்கலாம் என்கின்றதும், அந்த பொய் சொல்பவர் அந்த வருகின்ற ஒரு அரசியல்வாதியை ஏமாற்றுபவராக இருப்பதாகவும் இருப்பது மிகவும் ஒரு அவமானமான நிலைமை.
சில தமிழர்களே அஹ் கரியை அஹ் அங்கே கேள்வி கேட்டிருந்த அந்த நேரங்கள் அந்த காணொளிகள் வெளியானதை பார்த்துவிட்டு சொல்லியிருந்தார்கள், அவருக்கு ஒரு பொது பாதுகாப்பு அமைச்சருக்கான அடிப்படை விடயங்களே தெரிந்திருக்கவில்லை, ஆக இதற்கு நீங்கள் இனவாத சாயல் பூசாதீர்கள் என்பது சாரப்பட தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். உண்மையிலேயே அந்த இடத்திற்கு கரியை விட பொருத்தமானவர்கள் இல்லாவிட்டால் இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருப்பதற்கு இதை விட என்ன தகுதி வேண்டும் என்று தெரியாது. அவர் இண்டிஜினியஸ் பல பூர்வ குடிகளுக்கான அமைச்சராக பணியாற்றி இருக்கிறார், மிக திறமை வாய்ந்த சட்டத்தரணியாக பணியாற்றி இருக்கிறார், நீதி அமைச்சராக இருந்திருக்கிறார். லிபரலினுடைய அரசாங்கத்திலே சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கான அனுபவச்சறிவும் அரசியல் அறிவும் அந்த துறை சார்ந்த அறிவும் அவருக்கு நிறையவே இருக்கிறது. இதை விட என்ன தகுதி வேண்டும் என்று தெரியவில்லை.
ஆம், தமிழர்கள் வந்து தரக்குறைவான செயல்களில் ஈடுபடுவது என்பது ப பல காலங்களாக நாங்கள் காண்பது. அதாவது தமிழர்களுடைய வாக்குகளை, அதாவது அந்த அங்கத்துவத்தை வேண்டி தாங்களே பணம் செலுத்தி அதனையே காட்டிக் கொடுக்கின்றவர்களாக கூட தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதன் பலிக்கடாவாக பேட்ரிக் பிரவுன் அவர்கள் தேசிய தேர்தலில் பியர் பொலிவரை எதிர்த்து போட்டியிட்ட பொழுது காட்டிக் கொடுத்தவர்களும் தமிழர்கள் தான். எனவே அவர்கள் அந்த தரங்கட்ட வேலைகளில் செய்வதற்கென்றே ஒரு குழுமம் இருக்கின்றது.
ஆக இந்த நேரம் நாங்கள் வழக்கம் போலவே சமூக அரசியல் தரப்புகளிலே நிகழும் மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் கேள்விப்பட்ட அல்லது விசனப்பட்ட ஒரு விடயமாக இன்றைய நாளிலே பதிவாகி இருக்கிற விடயம், பொது பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சர் gary anandasangaree அவர்கள் தன் தனக்கு முரண்பாடாக இருக்கிற இலங்கையர்கள், இலங்கை தமிழர்கள் தொடர்பான விவகாரங்கள் விவகாரங்களிலே இருந்து தான் அது தொடர்பான விவரங்களிலே தலையிடப் போவதில்லை என்பது போ என்கிற சாரப்பட ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து தமிழ் மக்கள் மத்தியிலும் இதர கனேடியர்கள் மத்தியிலும் வெவ்வேறு விதமான அதிர்வலைகள் இந்த விடயம் ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொண்டு பேச போகிறோம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
வணக்கம். மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம்.
நாங்கள் ஏற்கனவே gary anandasangaree அவர்கள் குறித்து அண்மை நாட்களிலே பேசப்பட்டு வருகிற ஒவ்வொரு ஊடகங்கள், அதுவும் கனேடிய ஊடகங்கள் ஒரு விதமான இனவாத சாரப்பட முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள், கருத்துக்கள் தொடர்பாக எல்லாம் இதற்கு முன்னம் பேச இருக்கிறோம். ஆக இதை எந்த விதத்துல நியாயம்? இவ்வாறு ஒரு பொது பாதுகாப்பு அமைச்சர், எல்லா அமைச்சர்களும் இருக்கிறார்கள், உக்ரைனிய அமைச்சர் இருக்கிறார், ரஷ்யாவை சேர்ந்திருக்க பின்புலமாக கொண்டிருக்கிற அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இஸ்ரேலை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆக அவர்களெல்லாம் அவர்கள் அவர்கள் பதவிகளை வகிக்கிற போது, வேலைகளை செய்கிற போது இதே மாதிரியான கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்கிற இந்த இந்த கேள்வி எங்கே எழுப்பப்படுகிறதா கனேடிய அரசாங்கத்தினாலே? உண்மையிலுமே கனடா தான் வேலை இடங்களிலே நாங்கள் என்ன வேலையை செய்து செய்த செய்பவராக இருந்தாலும் அந்த வேலை இடங்களிலே நாங்கள் ரேஷியல் டிஸ்கிரிமினேஷனுக்கு உள்ளாக கூடாது என்பதிலே மிக தீவிரமாக இருக்கிற ஒரு நாடு. ஆக அப்படிப்பட்ட ஒரு நாட்டினுடைய பொது பாதுகாப்பு அமைச்சர் அவர் எந்த பின்னணியில எந்த சமூகத்தில இருந்து வந்தாரோ அதனாலே இன்றைக்கு ஒரு குற்றவாளி போல பார்க்கப்படுவது என்பது எந்த விதத்திலே நியாயம் என்று நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக பிரியா, இதை அவர் அதாவது அவருக்கு கிடைத்த ஒரு கனதியான நிலையில் இவ்வாறான இடர்களை ஒரு அதாவது வந்து ஊடக வலதுசாரி ஊடகங்கள் கொடுக்கின்றன என்கின்ற உண்மையைத்தான் நாங்கள் இங்கே பிரித்து பார்க்க வேண்டும். அவர் அதாவது இந்த விடயத்தை அவர் எவ்வாறு கையாள வேண்டும் என்றது அவருக்கு தெரியும். அவர் தனது அனுபவங்களையும் ஆளுமையின் மூலமும் தான் அந்த பதவிக்கு சென்றவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், தெரிந்திருக்கின்றோம். இருந்த பொழுதிலும் அவர் ஒரே விடயத்தை குறிப்பிட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெயர்ந்தவர். அப்பொழுது அவர் சிறுவது சிறுவயது பையனாக. எனவே இருந்த பொழுதிலும் அவர் தன் மொழியிலான உறவு என்பதை அவர் இந்த காலத்திலும் விட்டுக் கொடுக்கவில்லை. அதன் காரணமாக இவ்வாறான தர்க்கீக தாக்குதல்களுக்கு அல்லது திசை திருப்பும் தாக்குதல்களுக்கு உள்ளாகின்றதற்கான காரணம் தேர்தல்களின் பொழுது முடிவுகளை வரவே அது பெறுவதற்கான முயற்சியாக இதனை மேற்கொண்ட பாராளுமன்றத்தில் அவர்கள் குறித்த தகுதி நிலைய கேள்வியை கேட்ட அந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இந்த ரிபல் மீடியா போன்ற மீடியா, அதாவது வலதுசாரி ஊடகங்களில் பணியாற்றிய ஒரு ஆம், ஆ, ஒருவராக இருக்கின்றார். எனவே உண்மையிலேயே இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அந்த பழமை வாதம் சார்ந்தவர்களால் இவ்வாறான ஒரு நிலைக்கு இவர் தள்ளப்பட்டிருக்கின்றார். இதில் தமிழர்களுடைய பங்கும் இருக்கின்றது என்றால், தமிழர்களிலே இந்த க- பழமைவாதம் சார்ந்து செயற்படுபவர்கள் இதனை கண்டிப்பவர்களாக அல்லது பாராமுகம் பார்வை இப்பொழுது இவ்வாறு கூறலாம். அமைப்புகள் இந்த விடயத்தில் தலையிடுவது என்பது ஒரு ஆபத்தான விடயம் அல்லது அவருக்கு அனுகூலமான விடயமாக இருக்காது. அதாவது இது இந்த விடயத்தை அவ்வாறே அவர்களே விட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் இந்த கட்சி சார்ந்து செயற்படுகின்றவர்கள் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் கூறியது போல இப்ப கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அவருடைய அம்மம்மா அம்- அம்மா அம்மப்பா போன்றவர்கள் உக்ரைனை சேர்ந்தவர்கள். ஆ- ஆனால் அவர் உக்ரைனுக்கு சென்று உதவியை கொடுத்த உதவி ப- பிரதமராக இருந்த பொழுது, ஆஹ், உக்ரைன் ஆம், போர் தொடங்கிய பொழுது உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையில் அவர் உக்ரைனுக்கு நேரடி விஜயத்தை மேற்கொண்டு அஹ், கனடாவின் சார்பான உதவிகளை வ- வழங்கியிருந்தார். அது கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக பார்க்கப்பட்டதா என்றால் இல்லை. அதே போல ஆஹ், சஜித் ஆஹ், இந்த போ- கடந்த அரசியல் அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் கூட ஒரு சீக்கியர். ஆஹ், அதே போல இந்தியாவிலிருந்து ஹம், பிறந்தவர்கள் இப்பொழுது மூன்று அல்லது நாலு பேர். அனிதா ஆஹ், இருக்கின்றார், அனிதா ஆனந்த். அவர் இந்த- அவர் இங்கே பிறந்தவர், நோவஸ்கோஷியாவில் மன்னிக்க வேண்டும். அவருடைய தந்தை த- தாயார் இந்தியாவில் பிறந்தவர்கள். ஆஹ், மற்ற மூன்று அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் இந்தியாவிலே பிறந்து வந்தவர்கள். அதே போல மூன்று ஈரானியர்கள் இருக்கின்றார்கள் இந்த அரசில். அது அஹ், பலருக்கும் தெரியாத உண்மையாக இருக்கின்றது. அஹ், ஒரு- ஒருவர் சவுதியில் பிறந்தவராக இல்லை, சவுதியில் பிற- பிறந்த, ஆமாம், சவுதியில் பிறந்த ஈரானியராக இருக்கின்றார். மற்றது ஒரு ஆப்கானிய ப- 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 தந்தை தாய்க்கு ஈரானில் பிறந்த இன்னொருவர் இருக்கின்றார். அதே போல வேறொரு நாட்டில் பிறந்த அவ்வாறான பலரும் இருக்கின்றார்கள். அவர்களிடமெல்லாம் இந்த கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்கின்ற கேள்வி கேட்கப்படுமா என்றால் இல்லை. ஆனால் இவர் ஒரு ஹம், முதலாய பதவியில் இருப்பதாலும் இந்த தமிழர் சமுதாயத்தையே ஒட்டுமொத்தமாக ஆஹ், விலை கொடுக்கலாம் என்பதில் ஆஹ், ஆ- ஆசை கண்ட அல்லது தமிழர் சமுதாயத்தை வைத்து ஆட்சி அமைத்த, தமிழர்களை ஒரு குற்றவியல் சமுதாயமாக காட்டி ஆட்சி அமைத்த ஒரு கட்சிக்காக வ- வக்காலத்து வாங்குபவர்கள் தான் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இதை நிச்சயமாக அந்த கட்சி சார்ந்தவர்கள் கூட கண்டிக்க வேண்டும். என்னவென்று சொன்னால் இவ்வாறு கூறுங்கள், ஆஹ் அதாவது வந்து பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பப்படுவதற்கு முதல் இந்த கேள்வி அந்த க- பாராளுமன்ற கட்சி தலைவர் தங்கள் கட்சி தலைவருக்கோ அல்லது கட்சியின் ஆம், காவலராக இருப்பவருக்கோ தெரியாமல் வர முடியாது. இருந்த பொழுதிலும் அவ்வாறான கேள்விகள் எழுப்பப்படுகின்ற பொழுது அர- அது அரசியலாகவே தவிர்க்கப்படுகின்றது. இவர்கள் எல்லாம் எவ்வாறு தமிழர்களுக்கு உதவுவார்கள் என்கின்ற கேள்வி இப்பொழுது ஹம், ஒரு பட்டவர்த்தனமாக வருகின்றது. அதாவது இனப்படுகொலையை கன்சர்வேட்டிவ் கட்சியினர் தான் எடுத்துச் செல்வார்கள் என்கின்ற காரணங்கள் இருந்தால் நிச்சயமாக கன்சர்வேட்டிவ் கட்சி இவ்வாறான நடவடிக்கைகளுக்கான தளத்தை அஹ், அமைக்கக்கூடாது. அவர் தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆரம்பித்து வைத்த விடயம்தான் இன்று தீயாக பற்றி எரிகின்றது.
அதனை அவர்கள் அவர் மறுதளிக்க வேண்டும் அல்லது இது ஒரு சமுதாயம் அந்த தாக்குதலாக பார்க்க வேண்டும். ஆனால் அவ்வாறான நிலைமை இல்லை என்பது கவலைக்குரிய விடயம். இருந்த பொழுதிலும் மக்களாக வெளிவருகின்ற எதிர்ப்புகள் என்பன வெளிவரலாம். ஆனால் இந்த அமைப்புகள் தாங்கள் இந்த விடயங்களில் சம்பந்தப்படுவதாகவோ அல்லது கண்டனம் தெரிவிப்பதாகவோ புறப்படுகின்ற பொழுது அது மேலும் தலையீடியை கொடுப்பதாகத்தான் மாறும். அதை விடுத்து மக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்வதற்கான ஆளணிகள் அவர் இப்பொழுதுதானே சமூக இந்த சமூக வலை தளங்கள் இருக்கின்றன. அதை விட தொடர்பாடலுக்கான பல வழிகளும் இருக்கின்றன. அவ்வாறு செய்வது என்பது சால பொருத்தமானது.
ஆமாம், நிச்சயமாக. ஏற்கனவே தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தினை எதிர்கொண்டிருக்கிறோம். அதன் வழி சொந்த நாட்டிற்குள்ளே அகதிகளாக்கப்பட்டு வெவ்வேறு நாடுகளிலே நாங்கள் சிதறுண்டு இருக்கிறோம். அவைகள் எல்லாமுமே இன்றைக்கு வரைக்கும் மாறாத வடுவாக எங்களுக்கு இருக்கிறது. அதனாலே தான் நாங்கள் தஞ்சமடைந்த எல்லா நாடுகளிலும் எங்களுக்கான நீதிக்கான குரலை நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அப்படியானால் என்ன, ஒரு சமூகமே பயங்கரவாத சமூகமா என்ன? இப்பொழுது தமிழ் சமூகத்தில இருந்து வந்தவர் என்கிறதுனாலே gary anandasangaree அவர்கள் இவ்வாறு ஒரு பயங்கரவாதம் குறித்த கருத்தும் சர்ச்சையும் அங்கே ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அது உண்மையிலுமே முழுக்க முழுக்க அது gary anandasangaree அவர்களினுடைய பிரச்சனை மாத்திரமல்ல. இவ்வளவு காலமும் தமிழ் கனேடியர்களாக கனடாவினுடைய பொருளாதாரத்திலும் இன்னொரு என்ன செயற்பாடுகளிலும் ஒரு பெரும் பங்கு வகித்துக் கொண்டிருக்கிற தமிழர்கள் முழுவதற்கும் முழு எல்லார் மேலேயும் சேறு பூசுகிற ஒன்றாகத்தான் இருக்கும். எல்லோரையுமே ஒரு பயங்கரவாதம் என்கிற திரையின் கீழே பார்ப்பது போலத்தான் தோன்றும் இல்லையா? ஆக இந்த நேரத்துல நீங்கள் சொன்னது போல மக்களாக நாங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது, நாங்கள் ஏதாவது ஒரு ஹேஷ்டேக்கின் கீழே ஒன்றுபடலாம். நாங்கள் we stand with Gary, நாங்கள் ஏதாவது ஒரு ஒரு ஹேஷ்டேக் வாசகத்தை தெரிவு செய்து நாங்கள் இதை எதிர்க்கிறோம், தமிழர் என்கிற ஒரு காரணத்துக்காக அவர் பயங்கரவாத போர்வையின் கீழே பார்க்கப்படுவது என்பது தவறானது. இத்தனை அமைச்சர்கள் வெவ்வேறு பின்னணியை கொண்ட, அரசியல் பின்னணியை கொண்ட, சர்ச்சைக்குரிய அரசியல் பின்னணியை கொண்ட சமூகங்களிலே இருந்து வந்து அவர்களினுடைய பதவியை வகிக்கிற போது gary anandasangaree அவர்கள் மாத்திரம் இவ்வாறான ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேருவது என்பது கண்டி கண்டனத்துக்குரிய விடயம் என்பதை நாங்கள் பதிவு செய்ய வேண்டும். இப்பொழுது இன்னொரு கேள்வி எழுகிறது. இது கரியை நோக்கி இந்த குற்றச்சாட்டுகள் இல்லாவிட்டால் இந்த கேள்விகள் முன்வைக்கப்படுகிற போது கரி எந்த பதிலுமே பெரிய அளவுக்கு சொல்லவில்லை. அவரும் ஆமாம், நான் இதிலிருந்து விலகிக் கொள்ளுகிறேன், இந்த கோப்புகளை நான் இனிமேல் இது இது தொடர்பான விவகாரங்கள் வருகிற போது தலையிடப் போவதில்லை என்பது போல சொல்லியிருந்தார். இது எவ்வளவு தூரம் சரி என்று நினைக்கிறீர்கள்?
அது அவருடைய ஆளுமை தன்மையையும் அவருடைய அரசியல் சாணக்கத்தையும் சாண சாணக்கியத்தையும் பொறுத்தது. அதாவது வந்து ஒரு விடயத்தை மௌனமாக அழுத்துவது, அதாவது வந்து வேண்டுமென்றே மலினப்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்படுகின்ற ஒரு விடயத்தை காணாமல் விடுவது என்பது சாலை சிறந்த ஒரு ராஜாங்கம் இல்ல ராஜதந்திரம். அது தானாகவே மரணித்து போகின்ற விடயமாக கூட போய்விடும். அவ்வாறான நிலையான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுப்பாரானால் அந்த கில் the deal என்று, அதாவது வந்து இந்த இந்த விடயத்தை அப்படியே கடாசி தள்ளுவோம் என்கின்ற நிலைக்கு அவர் வந்திருக்கலாம். அல்லது தனது அனுபவத்தின் மூலம் அல்லது தனது எதிர்கால நோக்கத்திற்காக அவர் தான் விரும்பிய ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். என்ன இங்கே உள்ள விடயம் இதுதான். ஒரு நபர் தனது சமுதாயத்தின் குரலாக இருந்திருக்கின்றார் என்கின்ற உண்மை இருக்கின்றது. அதன் பிறகு அவர் மேலெழுந்து செல்கின்ற பொழுது அவர் மீது சேறு பூசுவதற்கான முயற்சிகளை இவ்வாறான அதாவது ஒரு அரசை மையப்படுத்தி, அதாவது வந்து போல் மார்டின் என்பவர் ஒரு இராப்போசன விருந்தில் கலந்து கொண்டதற்காக அவரை எழுபத்தி ஐந்து டாலர்கள் அந்த அதுக்கு திக்கு அந்த டிக்கெட் விற்கப்பட்டது என்பதற்காக பயங்கரவாதிகளுக்கான நிதி சேகரிப்பில் கலந்து கொண்டார் என்பதைத்தான் ஹாப்பர் அவர்கள் வெல்லும் வரையான பிரச்சாரமாக மேற்கொண்டார் ஒரு நாலஞ்சு வருடங்களாக. அது அவர்களுக்கு நிச்சயமாக ஆதரவு தளத்தை கொடுத்தது. அதே நேரம் லிபரலின் ஆதரவை கூட குறைத்தது. அவ்வாறான சில சடுதியான அந்த அந்த புள்ளிகளை தொடுவதற்கான முயற்சியாக இவர்கள் செய்கிறதற்கு காரணம் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் அல்லது இந்த கன்சர்வேட்டிவ் அலை பெற வேண்டும். இது ஒரு மறைமுக, நீங்கள் குறிப்பிட்டது போல மறைமுக இனவாதமாக கூட இருக்கலாம். ஆனால் கரி அவர்களுக்கு தெரியும் அதை எவ்வாறு கையாள்வது என்று. அவர் அதாவது வந்து சமூகம் சார்ந்த செயற்பாடுகள் என்ற என்பதை விட ஒரு சட்டத்தரணியாகவும் இருந்திருக்கின்றார். எனவே அனுபவங்கள் கூட சில வேளைகளில் ஆரோக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு வழிவகுக்கும். இதேவேளை எங்களிடம் சில இடங்களில் உள்ள நான் முதல் குறிப்பிட்ட இந்த அமைப்புகள் இதில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கு காரணம் என்னவென்றால், சில அமைப்புகளின் தலைவர்கள் தாங்கள் என்னத்திற்காக தலைவர்களாக இருக்கின்றோம் என்பதை தெரியாமல் அவர்கள் அந்த அந்த ஸ்டாம்ப், ரப்பர் ஸ்டாம்ப் என்பார்கள். அவர்கள் போட்ட இடத்தில் இருந்து கொண்டு ஒன்றும் ஒன்றும் மூன்று என்றால் மூன்று என்று சொல்லத்தான் அவர்களுக்கு தெரியும். அல்லது ஒரு விழா நடக்கின்ற பொழுது அந்த சென்டர் டேபிள்ல போய் ஒரு ஆள் வாரார் இல்லை இருந்து கொண்டா இருக்க தெரியும். அவர்களுக்கு வந்து அந்த மற்ற விடயங்கள், அதாவது நேர்மை என்பது இல்லாது, அல்லது இந்த தாங்கள் கனேடிய பிரஜைகள் என்பதை மறந்து கூட எந்த பொய்யும் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றவர்களாகவும், அல்லது இந்த அரசியலாளர்களை சந்திக்கின்ற பொழுது சில பிரச்சனைக்குரிய நபர்கள் பொய்ப்பெயர்களில் சந்திப்பதாகவும், எனவே அவர்கள் நேரடியாக சென்று கதைக்க முடியாது. அவ்வாறான தன்மையுடையவர்கள் எல்லாம் இந்த விடயத்தில் தவிர்த்து செல்வது என்பது நல்லது என்பதைத்தான் மறைமுகமாக நாங்கள் கூறலாம்.
நிச்சயமாக. ஆக லிபரல் அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சரின் தகுதியை இல்லாவிட்டால் அவருடைய ஸ்திரத்தன்மையை சவாலுக்கு உட்படுத்துவதன் மூலமாக ஒட்டுமொத்த லிபரல் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தன்மையினை உருவாக்குவதற்கான ஒரு ஒரு முன்னேற்பாடாக கூட இது இருக்கலாம், ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம். இது போக சில நேரத்துல இது வருத்தமான விடயம், நாங்கள் இதை பேசுவதனால் என்ன ஆக போகிறது என்று தெரியாது, ஆனாலும் பேசுவது நல்லது. சில தமிழர்களே அஹ் கரியை அங்கே கேள்வி கேட்டிருந்த அந்த நேரங்கள், அந்த காணொளிகள் வெளியானதை பார்த்துவிட்டு சொல்லியிருந்தார்கள், அவருக்கு ஒரு பொது பாதுகாப்பு அமைச்சருக்கான அடிப்படை விடயங்களே தெரிந்திருக்கவில்லை, ஆக இதற்கு நீங்கள் இனவாத சாயல் பூசாதீர்கள் என்பது சாரப்பட தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். உண்மையிலேயே அந்த இடத்திற்கு கரியை விட பொருத்தமானவர்கள் இல்லாவிட்டால் இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருப்பதற்கு இதை விட என்ன தகுதி வேண்டும் என்று தெரியாது. அவர் இண்டிஜினியஸ் பல பூர்வ குடிகளுக்கான அமைச்சராக பணியாற்றி இருக்கிறார், மிக திறமை வாய்ந்த சட்டத்தரணியாக பணியாற்றி இருக்கிறார், நீதி அமைச்சராக இருந்திருக்கிறார். லிபரலினுடைய அரசாங்கத்திலே சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கான அனுபவச்சறிவும் அரசியல் அறிவும் அந்த துறை சார்ந்த அறிவும் அவருக்கு நிறையவே இருக்கிறது. இதை விட என்ன தகுதி வேண்டும் என்று தெரியவில்லை. நீங்கள் சொல்லுங்கள், இந்த இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இதில் ரெண்டு விடயங்களை குறிப்பிட்டீர்கள் பிரியா. முதல் குறிப்பிட்ட விடயம், நீங்கள் இந்த லிபரல் அரசையே மையப்படுத்துவதற்காக இவ்வாறு நடத்துகின்றதா என்று. அதைத்தான் நான் போல் மார்டின் அவர்களுடன் உதாரணப்படுத்தி இருந்தேன். ஒரு அரசு, அதாவது மாக்காணி அவர்களை மையமாக வைத்து இப்படி இவ்வாறு கூறுங்கள், நான் பதினைந்தாம் தேதி ஜி செவன் மகாநாடு நடக்க போகின்றது, அது அல்பர்டாவில் நடக்க போகின்றது. அங்கே அவர் பெரிய பிரமுகர்களை எல்லாம் கூப்பிட்டிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் வருகின்றார், சவுதி மன்னர் வருகின்றார், இந்திய பிரதமர் வருகின்றார், மற்றும் பல முக்கியஸ்தர்களும் இவருடைய அழைப்பேற்று வருகின்றார்கள். எனவே அங்குள்ள ஆதரவு தளம் என்பது சில வேளைகளில் லிபரல்களுக்கு ஆதரவாக மாறினால் அங்கே பியர் பொலிவேர் அங்கே உள்ள ஒரு தொகுதியில் தான் போய் தேர்தலில் நிற்கப் போகின்றார். அவருக்கான வாக்குகள் குறையக்கூடியதாக இருக்குமோ என்ற ஒரு ஐயம் கூட இவ்வாறான நிலைமைகளுக்கு இந்த இந்த ஊடகங்கள், இதே ஊடகங்கள் என்று கூடக்கூடாது. நாங்கள் நடுநிலை என்பது கட்சி சார்ந்த நடுநிலை உள்ள நபர்களால் இவ்வாறாக செய்யப்படுகின்றது. இதற்கு மக்கள் செய்ய வேண்டிய வேலை, இப்பொழுது இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் தங்கள் குரல்களை இந்த அல்லது இளைஞர்கள் தங்களுடைய குரல்களை இந்த சமூக வலைத்தளங்களில் இவர்களை அதாவது மௌனிக்க செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டி இருக்கின்றது. மறுபக்கமாக ஆம், தமிழர்கள் வந்து தரக்குறைவான செயல்களில் ஈடுபடுவது என்பது ப பல காலங்களாக நாங்கள் காண்பது. அதாவது தமிழர்களுடைய வாக்குகளை, அதாவது அந்த அங்கத்துவத்தை வேண்டி தாங்களே பணம் செலுத்தி அதனையே காட்டிக் கொடுக்கின்றவர்களாக கூட தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதன் பலிக்கடாவாக பேட்ரிக் பிரவுன் அவர்கள் தேசிய தேர்தலில் பியர் பொலிவரை எதிர்த்து போட்டியிட்ட பொழுது காட்டிக் கொடுத்தவர்களும் தமிழர்கள் தான். எனவே அவர்கள் அந்த தரங்கட்ட வேலைகளில் செய்வதற்கென்றே ஒரு குழுமம் இருக்கின்றது. அவர்கள் அவ்வாறான வேலைகளில் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அது வந்து நிச்சயமாக எவ்வாறு இருக்கும் என்றால், ஒரு இவ்வாறானவர்களை பாவிக்கின்ற அரசியல்வாதிகள் தாங்கள் நல்லெல்லைக்கு வந்த பிறகு இவர்களை தூக்கி எறிவார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்றால் அவர்களுக்கு தெரியும் தங்களுக்கும் இதே நிலையை இவர்கள் ஏற்படுத்தலாம் என்று. எனவே இது ஒரு கயிற்றில் நடக்கின்ற போன்ற விடயம். சமுதாயம் சார்ந்த பார்வை உள்ளவர்கள் நேரடியாக தாங்களாகவே இந்த விடயங்களில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதாகவும், நியாயத்தன்மை, அதாவது நேர்மை, தாங்கள் இருக்கின்ற நாட்டிற்கு நேர்மையாக, கனடாவிற்கு நேர்மையாகவும், தங்கள் தங்களுடைய மனச்சாட்சிக்கு நேர்மையாக இருந்தாலே பெரிய விடயமாக இருக்கும். என்றால் மனச்சாட்சியை விற்றவர்கள் தான் மகத்தானவர்கள் போன்று காட்டப்படுகின்ற ஒரு செயற்பாட்டின் மமதையில் அல்லது ஒரு மயக்கத்தில் தமிழினம் இருக்கின்றது. பொய் சொல்ல தெரிந்தவர் தான் முன்மேசையில் இருக்கலாம் என்கின்றதும், அந்த பொய் சொல்பவர் அந்த வருகின்ற ஒரு அரசியல்வாதியை ஏமாற்றுபவராக இருப்பதாகவும் இருப்பது மிகவும் ஒரு அவமானமான நிலைமை. அது மாறும் என்று நினைப்போம். அதற்கான மாற்ற புள்ளியாக gary anandasangaree இருக்கின்றார். அதே போல லோகன் கணபதி போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறு நியாயமானவர்கள் அவ்வாறு செய்வார்கள்.
நிச்சயமாக கரி அடைந்திருக்கிற இடம் என்பது மிக உயர்வான ஒரு இடம். இன்னொரு தமிழர் இந்த அடை இந்த இட இவர் இந்த இடத்தை அடைவதற்கே கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளேனும் ஆகியிருக்கும் என்று நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொருவர் அந்த இடத்தை இப்பொழுது அவர் அடைந்திருப்பதானது இருக்கிற இளையோருக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. தமிழர்களும் இந்த நாட்டிலே வந்து அகதிகளாகவோ இல்லாவிட்டால் குடியேறினவர்களாகவோ இருந்தாலுமே கூட இந்த நாட்டின் மிக முக்கிய ஐந்து பதவிகளிலே ஒரு பதவியை வகிக்க முடியும் என்கிற நம்பிக்கையின் குறிகாட்டியாக கரி இருக்கிறார். ஆக அவருக்கு தெரியும் இந்த நேரத்துல இதை எப்படி கையாளுவது. சில இடங்களிலே நாங்கள் இறுக்கமாக இருக்க வேண்டும், சில இடங்களிலே நாங்கள் மென்போக்காக இருக்க வேண்டும். ஆக இதை அவர் அவர் பாணியிலே கையாளுகிறார் என்று நினைக்கிறேன். ஆனால் தமிழ் சமூகமாக நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய இடங்களிலே தேவையான அளவு பதிவு செய்வோமாக இருந்தால் இனி வருகிற காலங்களிலே ஒரு சமூகமே பயங்கரவாதிகள் என்கிற போர்வை சாடைப்பட பேசப்படுவதும் அது தொடர்பான சர்ச்சைகள் எழுவதையும் நாங்கள் தவிர்க்க முடியும். மிக்க நன்றி சுரேஷ் தம்மா இந்த உரையாடலில் இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.